சில நாட்களுக்கு முன்பு எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் முதலமைச்சர் அவர்களை நேரிலே சந்தித்து தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்ட உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கள் என்று வலியுறுத்தி பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். இப்போ தமிழ்நாட்டில் இருப்பது 1931 வெள்ளையர்கள் எடுத்த கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தான் இந்தியாவு மற்றும் தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த கணக்கெடுப்பு, அதில் எத்தனை சமுதாயங்கள் பயன்பெற்றிருக்கிறது, எத்தனை சமுதாயங்கள் பயன்பெறவில்லை, இந்த கணக்கெடுப்பு இப்போ எடுத்தால் அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்தால்தான் விஞ்ஞான அடிப்படையில் scientific approach of reservation and social upliftment இதில் தமிழக அரசு கொண்டு வரலாம். ஆனால் பீகார் மாநிலம் அறிவித்து எடுத்து முடித்து அங்கே இடஒதுக்கீடை அதிகப்படுத்தி விட்டார்கள். அடுத்தது ஆந்திரா தொடங்கிவிட்டார்கள், ஒரிசா தொடங்கிவிட்டார்கள், கர்நாடகா எடுத்து முடித்து விட்டார்கள், தெலுங்கானா அறிவிக்கப் போகிறார்கள், மகாராஷ்டிரா மாநிலத்திலே சட்டமன்றத்திலே தீர்மானம் போட்டிருக்கிறார்கள். இப்படியெல்லாம் பல மாநிலங்கள் எடுக்க தொடங்கிவிட்டார்கள். ஆனால் சமூக நீதியின் கோட்டை, சமூக நீதியின் தொட்டில் என்றெல்லாம் தமிழ்நாடு என்றெல்லாம் பேசுகின்ற திமுக, தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்கள் தான் என்றெல்லாம் பேசுகின்ற திமுக, இன்னும் என்ன தயக்கம் உங்களுக்கு? என்ன காரணத்துக்காக நீங்கள் எடுக்க தயங்குகிறீர்கள்? முதலமைச்சர் அவர்கள் சொன்ன கருத்து, எங்களுக்கு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மாற்று கருத்து கிடையாது, ஆனால் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்றெல்லாம் தவறான கருத்தை சொல்லி வருகிறார். மத்திய அரசு எடுப்பது காஸ்ட் சென்சஸ், நாங்கள் கேட்பது காஸ்ட் சர்வே. சென்சஸ் அதாவது மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துகின்ற வேளையிலே கூடுதலாக ஜாதியும் கணக்கெடுப்பு நடத்துவதுதான் காஸ்ட் சென்சஸ். நாங்கள் கேட்பது caste survey. Indian statistical act படி 2008 படி காஸ்ட் சர்வே எடுங்க. பீகார்ல நடந்தது காஸ்ட் சர்வே தான் நடத்தியிருக்கின்றார்கள். பீகார்லே காஸ்ட் சர்வே நடத்தி அது அங்க இருக்கின்ற உயர்நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் தடை சொல்லவில்லை. அந்த அடிப்படையில தான் அங்கே இடஒதுக்கீடு 50 விழுக்காடு 60 விழுக்காடு இடஒதுக்கீடு என்று 75 விழுக்காடாக உயர்த்திருக்கின்றார்கள். அப்போ உங்களுக்கு என்ன தயக்கம்? உங்களுக்கு என்ன காரணத்துக்காக இவ்வளோ வலியுறுத்தி இவ்வளோ கேட்கிறோம்? தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மக்களும் கேட்கின்றார்கள், யாரும் இதை எதிர்க்கல.
எல்லாம் வேண்டும் என்று சொல்கிறார்கள். நீங்களும் சொல்றீங்க, உங்களுக்கும் அதுல மாற்று கருத்து இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ தைரியமாக ஒரு முடிவை கொண்டு வாங்க, இந்த முடிவு அறிவிங்க. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து 69 விழுக்காடு இடஒதுக்கீடு, இதை கிட்டத்தட்ட 90 விழுக்காடு இடஒதுக்கீடாக உயர்த்தலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். அது நீ கணக்கெடுப்பு நடத்தினா. அது இல்லாமல் தமிழ்நாட்டினுடைய 69 விழுக்காடு இடஒதுக்கீடு உச்சநீதிமன்றத்திலே வழக்காக நிலுவையில் இருக்கிறது. உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய தீர்ப்பு என்னன்னா, நீங்க கணக்கெடுப்பு நடத்தி நீங்க நியாயப்படுத்துங்க. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு மக்கள், தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள், மிகவும் பிற்படுத்த மக்கள், அதை நடத்துங்கள், சமூக நீதியை நிலைநாட்டுங்கள். ஏன்னா இது மிக மிக அவசியமானது. ஏன்னா மைக்ரோ டார்கெட்டிங் ஆஃப் கம்யூனிட்டி, இது வந்து வளர்ச்சி திட்டமான பாக்குறேன். இது ஏதோ ஜாதி பிரச்சனை, இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா ஜாதி கலவரம் வரும் அப்படிலாம் கருத்துக்கள் கிடையாது. இல்ல இப்ப பீகார்ல நடத்தினாங்க, பீகார்ல ஜாதி கலவரம் வந்துடுச்சா? இல்லையே. அங்க இன்னும் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு, எல்லாத்துக்கும் கல்வி கிடைக்குது. அதே நிலை தான் தமிழ்நாட்டிலையும், எந்த பிரச்சனையும் வரப்போறது கிடையாது. அதனால உடனடியாக தமிழக அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. ஏன்னா இது போன்ற கருத்தரங்க எல்லாத்துலயும் முதல்ல சென்னையில போட்டோம், அப்புறம் மதுரையில போட்டோம், கோயம்புத்தூர்ல போட்டோம், இப்போ சிதம்பரத்துல போட்டிருக்கிறோம், அடுத்தது வேலூர்ல வச்சிருக்கிறோம், அடுத்தது திருச்சி, பல எல்லா மாவட்டத்துக்கும் போயிட்டு மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களை திரட்டி தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு வரோம். அப்படின்னு அறிவிக்கலைன்னா கடுமையான, ஏன்னா இது வேற விதமான போராட்டம். இது ஏதோ பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் செய்யற போராட்டம் கிடையாது. தமிழ்நாட்டில் சமூக நீதியின் அக்கறை உள்ள அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள். அப்ப நான் நினைச்சு பாருங்க எவ்வளவு பெரிய போராட்டமா மாறும். அதனால இது உரிமைகளை, தமிழ்நாட்டு உரிமைகளை நிலைநாட்ட, தமிழ்நாடு வளர்ச்சி பெற, மீண்டும் சொல்வதெல்லாம் வளர்ச்சி பெற. ஏன்னா நீங்க சமுதாய ஜாதி அடிப்படையில தான் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க. மத அடிப்படையிலோ, இனம் அடிப்படையிலோ, மொழி அடிப்படையிலோ, மாநிலங்கள் அடிப்படையிலோ கிடையாது. அந்த ஜாதி அடிப்படையில கொடுக்கின்ற இடஒதுக்கீட்டில் என்னென்ன ஜாதிகள் என்ன நிலையில் இருக்கின்றார்கள், எல்லா ஜாதியுடைய கணக்கெடுப்புனா அவங்களுடைய குறியீடுகள், அவங்க வீடு இருக்குதா, வாசல் இருக்கிறதா, கழிப்பறையில வீட்டுல கழிப்பறை இருக்கிறதா, குடிசையில வாழ்கின்றார்களா, நிலம் இருக்கிறதா, இல்ல கூலி தொழிலாளர்களா, எத்தனை பேர் படித்தவர்கள் இருக்கின்றார்கள், பட்டதாரிகள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள், இதெல்லாம் குறியீடு நடத்தி அதுல அந்தந்த சமுதாயத்தில் ஏன் இப்படி இல்லைன்னா அவங்களுக்கு அதிக சலுகைகள், நல திட்டங்கள், உதவிகள், இடஒதுக்கீடுகள் எல்லாமே அது டார்கெட்டட் அப்ரோச். அப்பதான் தமிழ்நாடு முன்னேறும்.
நீங்க எவ்வளோ நீங்க பெரிய பெரிய தொழிற்சாலைகள் கொண்டு வந்தாலும், ஐடி காரிடர் கொண்டு வந்தாலும், என்ன பண்ணாலும் முன்னேறாது. அடித்தள மக்கள் என்னைக்கு முன்னேறாங்களோ அப்பதான் தமிழ்நாட்டினுடைய உண்மையான முன்னேற்றம். அதுதான் சமூக நீதி. அது கிடைக்க வேண்டும் என்றால் இதை நீங்க உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாட்டில் நடத்த வேண்டும் என எங்களுடைய கோரிக்கை.